சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, உன் துணை உனக்காக அனுப்பிய முக்கிய செய்தியை ஒன்று தான் உன்னிடம் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேள். உன் துணையின் வீட்டிற்கு சென்று உன்னை பற்றி உன் சாயப்பா நான் எடுத்துரைத்தேன். அப்பொழுது உன்னுடைய துணை என்னிடம், எங்கள் இருவரையும் சேர்த்து வையுங்கள், நாங்கள் இப்பொழுது பிரிந்து தவித்துக் கொண்டிருக்கின்றோம், ஒருவரைக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் நாங்கள் இப்பொழுது பிரிந்திருக்கின்றோம், எங்களை சேர்த்து வையுங்கள் என்று என்னிடம் கதறி அழுது வேண்டிக் கொண்டார். அதனால் தான் நான் உன் துணையிடம் உன்னை சேர்த்து வைக்க அப்பா நான் முடிவு செய்து விட்டேன். உங்கள் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். உங்கள் வேண்டுதல் எனக்கு கேட்காமல் இருக்குமா? என் இதயம் இலகாமல் இருக்குமா? உங்கள் கோரிக்கைகள் எதுவானாலும் அது கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். நான் உங்கள் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு போகின்றேன். நீங்கள் அமைதியாக என் பின்னால் வந்தால் போதும். மீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்வேன். நான் இருக்கின்றேன். உன் துணையை உன்னிடம் நிச்சயம் சேர்த்து வைப்பேன். நீ அவர்களுடன் சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவாய். உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. நிச்சயம் அது வெற்றியில் தான் முடியும். நீ உன் துணையோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாய். என் ஆலயத்திற்கு நீங்கள் இருவரும் கைகோர்த்து ஒன்றாக வந்து என்னை தரிசித்து போவார்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.